ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahamed saree கலெக்ஷனை பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான சாரி கலெக்ஷனாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சொல்ல அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. எப்பயும் சொன்ன மாதிரி தான், தீபாவளி நாள், திருவிழா நாள், பொங்கல் நாள், ரம்ஜான் நாள், கிறிஸ்மஸ் நாள் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed. ஏன்னா அது வந்து ஹோல்சேல் ரேட்னால அந்த மாதிரி கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற சாரி வந்து ஆல்ரெடி போட்டிருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார் சாரீஸ். இது வந்து gift கொடுக்குற மாதிரி பேக்கிங் கூட நல்லாயிருக்கும், பேக் போட்டு. இது பார்த்தீங்கன்னா 485, 538 அந்த ரேஞ்சில் இருக்கும். லைட் வெயிட்டாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும். நல்லா ஃப்ளோட்டிங் விட்டு கட்டிட்டு போனால் ஒரு ஹீரோயின் லுக்கு கொடுக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த ப்ளூ ஸ்டார் சாரீஸ். இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது, நிறையா இருக்குது. எல்லாமே பூ போட்டிருக்கும். நல்லா பெரிய பெரிய பூவாக போட்டிருக்கும் பார்த்துக்கோங்க. நல்லா பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல்னு சொல்கிறோம்னா அந்த மாதிரி இருக்கும். டிஜிட்டல் பிரிண்ட் சொல்லணும் அந்த மாதிரி பெரிய பெரிய பூவாக போட்டு நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கும். கலர்ஸ் பாருங்கள், கத்திரிப்பு colour, black colour, yellow, orange எல்லாமே டார்க்கில் தான். 485 ரூபாலேருந்தே இருக்குது. இது கிஃப்டாக வாங்கி கொடுக்கணுக்குள்ள ரெண்டு வித் ப்ளவுஸோடு இருக்குங்க. இது கலர்ஸ் பாருங்கள், ஒரு ஒரு கலர்ஸில் எவ்வளோ இருக்குது சொல்லி 5 6 சொல்லியிருக்கும். டிசைன் கனாமரப்பு கலரு, இந்த லைட் பிங்க் அந்த மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கு 150 ரூபா உள்ள சிந்தட்டிக் காட்டன் சாரீஸ் தான். இது வந்து பேம்போ ட்ரீ மாடல். இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. பேம்போ லீவ் இருக்குல்ல, அந்த இலை மாதிரி இருக்கும். ஆனால் போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 191லேருந்து 250 போட்டிருப்பாங்க. நம்ம எப்பயும் சொல்கிறதாங்க, போனீங்கன்னா எடுத்து பாருங்கள் சொல்வேன். நெக்ஸ்ட்டு பார்க்கறது 188. எடுத்து பார்க்கணும், அப்போ தான் தெரியும். போட்டுக்கிற ரேட்டை காட்டிலும் குறவாகவும் இருக்கும், கூடுதலாக இருக்கும் சொல்கிறேன். அதனால் நீங்கள் எடுத்து பார்க்கணும். இருந்தாலும் கம்மியாக தான் இருக்கும் ரேட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கு 150 தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பேம்போ ட்ரீ மாடல் தான். அது க்ரீன் கலர் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இவங்க வீடியோ எடுக்கிறவங்க சொல்லவும் மாட்றாங்கப்பா, ஏ இது அழகாக இருக்குது எடுத்துக்கன்னு சொல்லிட்டு. இப்போ நான் அந்த எடிட்டிங் பண்ணுற பார்ப்பேன், சரி இது ஒரு க்ரீன் கலர் ஷர்ட்டு ப்ளவுஸ் போட்டாலே போதுமே, நீட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பளிச்சுன்னு இருக்குமே தோணுது. அழகாக இருக்குது. சிந்தட்டிக் சாரீஸ் நம்பி எடுக்கல, நிறைய அழகாக இருக்கும். ஆல்ரெடி நான் சொல்கிறேன், இப்போ நாங்கள் எடுத்துருக்க சாரீஸ்லாம் கூட இங்கே தான் எடுத்தது. இது வந்து விலை அதிகமானது, ஒயிட் கலரில் காட்டாமல் இது வந்து யாரோ எடுத்துகிட்டு வந்து இங்கே மாற்றி போட்டிருக்காங்க. 480. இப்படி பார்க்குறாங்களா, பார்த்துட்டு வேணாம்னு சொன்னோன்னே இங்கிட்டு கூடி வந்து தெரியாமல் இங்கிட்டு போட்டுட்டு போயிடுவாங்க. எடுத்த இடத்துல போடாமல் இங்கே வந்து பில் போட போகிற மாற்றி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி வந்துருக்கும் இந்த கலெக்ஷன்லாம். இது எல்லாமே விலை கம்மி தாங்க. 188 கூடுதலாக 188 இருக்கும், 205 அந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய இருக்குது கலெக்ஷன்லாம், வேறு லெவல்னு சொல்லலாம். ஆனால் 150 ரூபா, 149 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது சார். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம், அப்பயே தெரியும் உங்களுக்கு. நானும் 2 சாரி எடுத்திருந்தேன் இங்கே போய்.
சரி, அதை செக் பண்ணி வாங்கிட்டு போகலான்னு சொல்லியிருந்தேன். நல்லா இருந்துச்சு இந்த சாரி. அதை எடுத்து நான் இப்போ எது பொங்கலுக்கா, பொங்கலுக்கு ஒரு சாரி கட்டி ரீல்ஸ் போட்டிருந்தேன் நான் இன்ஸ்டாகிராமில். இங்கே எடுத்த சாரி தான் அது, க்ரீனில் எல்லோ வித் க்ரீன்லேயும். இதெல்லாம் இந்த ரேஞ்சு தாங்க. 150, 188, 150, 188, 205 இந்த ரேஞ்சு தான். இந்த டிசைன் தான் இது இங்கே ஃபுல்லாகவே இருக்குது. இப்போ பார்க்குறீங்களா, இந்த சாரி தான் நான் எடுத்தது. ஒன்று தீப்டி கலரில் எல்லோ கலரில் எடுத்திருந்தேன். இதெல்லாம் ஆல்ரெடி ஃபேன்சி கட்டுன்னு சொல்லலாம். அதனால் பொங்கலுக்கு இந்த கோயிலுக்கு போனால் கட்டுறதுக்கு இருக்குன்னு சொல்லி ஆல்ரெடி பிளான் போட்டிருந்தேன். எல்லோ க்ரீனில் எடுத்தால் பொங்கலுக்கு போனால் கட்டுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இதை தான் எடுத்து இந்த சாரி தான் நான் கட்டிட்டு போயிருந்தேன், எல்லோ க்ரீனில். ஏன்னா அந்த டிஸ்டர்ப் பண்ணும் அந்த சுங்கம் சொன்னேன்ல, அது வேணாம் பாண்டியில இல்லைக்கா, அதை நீங்கள் பிரிச்சுட்டு நீங்கள் முந்தி அடிச்சுக்கலாம் எப்பயும் போல் நூலை மட்டும் எடுத்துகிட்டு வந்துருக்கோம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி பண்ண இதுக்கு வந்து தீப்டி கலர் நல்லா இருந்துச்சு. நல்ல பெரிய பெரிய பூ போட்டிருக்கும். ப்ளவுஸ் வந்து தீப்டி கலர் தான் பிளெயினாக வரும். அந்த பார்டர் இது ப்ளவுஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணியாச்சு. பொங்கலுக்கு எல்லா கலர் போட்டுட்டேன். இந்த தீப்டி கலர் அடுத்து நெக்ஸ்ட் போடணும். நம்ம எப்பயுமே இங்கே எடுக்கிற சாரீஸில் வந்து கட்டி காட்டுவோம், உங்களுக்கு தெரியும். ஏன்னா கலர் பேடாகாது, ஏறாது, சுருங்காது. ஏன்னா இங்கே வந்து ஹோல்சேல் ரேட்னாலே உங்களுக்கு கம்மியாக கிடைக்கிது. நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப உங்களுக்கு தெரியும் இங்கே எவ்வளோ கம்மி சொல்லி. நெக்ஸ்ட்டு பார்க்குறது டிசைனர் சாரீ தான். இந்த சாரீ நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, சாரீ விளம்பரம் நிறைய போட்டிருப்பாங்க அந்த ட்ரெண்டிங்கில். இப்போ காட்டுற சாரீ வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு 480. இது டிசைனர் சாரீ தான். இந்த செக்ஷனில் இருக்க சாரீ தான் பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ போகாமல் வீடியோவில் இந்த சாரீ வாங்க இந்த சாரீ வாங்க சொல்லி எல்லாம் போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த சாரீ இங்கே பொம்மை கேட்டிருந்தாங்க. அந்த கலர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரேட் டாப் டு பாட்டம் இருக்குது, அதே சேம் கலரு. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த 3 கலர்ஸ் வந்து வேறு கலர்ஸ் இருக்குது. மூணு மூணு கலர் மாறி மாறி வரும்ல, அந்த மாதிரி இருக்குது. இல்லாட்டி ஒரே மாதிரி கலர் இருக்குது. அந்த பையன் தான் எடுத்து காட்டுறாப்புல, இதான்க்கா ரேட்டு சொல்லிட்டு. என்ன இப்போ 400 400க்கு இருக்கேன்னு இந்தாங்கக்கான்னு காட்டினாப்புல. இது நான் எப்பயும் சொல்கிறது தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிசைனர் சாரீஸ் எல்லாம் இங்கே இருக்கும். நான் பூனை சாரி மாதிரி அங்கே இருக்குன்னு நம்ம சொல்லணும். டிசைனர் சாரீஸ் சொல்லியிருக்கேன். ரேட் அதை சொன்ன மாதிரி 480 அந்த மாதிரி இருக்கும். 480 400 தான் இருக்குது பார்த்தீங்களா. எல்லோ பிங்க் இருக்குது பார்த்தீங்களா, மேலே தெரியுதா? அந்த மாதிரி மூணு மூணு கலர் வச்சுருக்கும். அது வந்து பொம்மை கூட கட்டியிருப்பாங்க. 3 கலர் இருக்க சாரி பொம்மைக்கும் கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி கலர் காம்பினேஷன் தான் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் கட்டுங்க. அந்த கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேக் ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க அதே கலர்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா டிசைனர் சாரீஸ் தான். அந்த எல்லோ, ஒயிட், பிங்க் அந்த மாதிரி இருக்கும். அது கிரிமிசன் கலர் மாதிரி வரும். அந்த ரெட்டு வந்து கிரிமிசன் மாதிரி அதை காட்டுறாங்க பார்த்தீங்கன்னா பாருங்கள். டாப் டு பாட்டம் ஃபுல்லாக ஒரே கலர். அந்த பொம்மை கேட்டுருக்குல்ல அந்த கலர், அந்த மூணு கலரு. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேறு கலர் எல்லாமே இருக்கும். அதுலேயே மூணு மூணு கலர் இருக்குதுன்னா அதுலேயே வேறு கலர் காம்பினேஷனில் பக்கத்தில் இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் அந்த கலர் தான் கொண்டு இறக்கியிருக்காங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக ஒரே மாதிரி யூனிஃபார்ம் மாதிரி இருக்கும். நீங்கள் யார் வேணாலும் வாங்கி ஒரே மாதிரி செட்டு சாரி வாங்குற வாங்கி கட்டிக்கலாம். ஆனால் சாரி நல்லா மெட்டீரியல் நல்லா இருந்துச்சு, ட்ரான்ஸ்ஃபராக இருந்துச்சு, ரேட்டும் கம்மி தான். இது எல்லாமே சொன்ன மாதிரி 480யில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 600லேருந்து 1100 அப்படியே போட்டிருக்காங்க. ஆனால் 480, 450 அந்த ரேஞ்சிலே இருக்கும். என்ன காய்ஸ், இன்றைக்கி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.